ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம எதுவுமே வந்து சோடா மாவோ இல்லை வெந்தயமோ எதுவுமே மிக்ஸ் பண்ணாதது இந்த இட்லி தான் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். சூப்பராக சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்க போகுதுங்க. மூணு கிளாஸ் வந்து கடையில் வாங்கின இட்லி ரைஸ் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி. இந்த ஒரு ஒரு கிளாஸ் வந்து ரேஷன் அரிசி நான் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா உப்பு போட்டு சரியான சரி நல்லா வாஷ் பண்ணிடலாம். நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாஷ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கழுகி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு கிளாஸுக்கு ஒரு பிடி எடுத்துக்கிட்டு இருக்கேன் உளுத்தம் பருப்பு. இவ்வளோதாங்க. கரெக்டாக எல்லாமே ரெண்டு கழுவி வச்சுட்டு கரெக்டாக அஞ்சு ஹவர் போதும். ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறிட்ட அப்புறமா நம்ம வந்து மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். இது வந்து நான் ஐஸ் கியூப்ஸ் போட்டு நல்லா அரைக்க போகிறேங்க நான். அவ்வளோதான், இதில் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோதான், சிம்பிளான ஒரு இதுதான். நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு பொங்கி கிடைக்கும். யாருக்கு இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி தான் பொங்கி கிடைக்கும். நல்லா நம்ம வந்து ஷஃப் பண்ணிடலாம். ஷஃப் பண்ணிவிட்டு இட்லி குழியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம தண்ணி நல்லா சுட சுட வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வச்சுட்டோன்னா செம்ம சூப்பராக பஞ்சு மாதிரி செம்ம வாயில் போட்டால் வெண்ணெய் மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளேன்னு வரும். உங்களுக்கு சாப்பிட்டா இன்னும் ஒரு பத்து இட்லி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு இட்லி தாங்க. இந்த மாதிரி நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அதுக்கப்புறமா எடுத்துட்டால் சாஃப்டான ஒரு இட்லி கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இட்லியோட மெத்தட் இதுதான். Thank you for வாட்சிங்.